பலன் உரைக்கக்கூடிய வித்தைகள் இருந்தாலும் சொல்லக்கூடிய கருத்தை சரவடி மாதிரி சொல்றதுக்கு இவர் ஒருத்தர் இருக்காரு. அடுத்ததாக ஜோதிட நம்பர் சரவடி சரவணன் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றேன். தயவு செஞ்சு கை தட்டக்கூடிய அந்த டைமிங்கை அரிய நான் பார்த்து கத்துக்கோங்க. அது கரெக்டா பேர் சொன்னோன்னா அதை கரெக்டா கிளாப் பண்ற அந்த குரூப் அப்படியே கரெக்டா கிளாப் பண்றீங்க. மத்தவங்களாம் அப்படியே உட்காந்துறீங்க. ஊர்ல இருந்து மாமியார் வந்துட்டு ஒண்ணு திரும்ப போலியே அப்படின்ற மாதிரியே உட்காந்துருக்கீங்க. சாப்பிட்டது நல்லா இருக்கு, மந்தமா தான் இருக்கும். கொஞ்சம் கை தட்டினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகேவா? நல்லது. சரவடி சரவணன் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறேன். அவருக்கான காணொலி இப்பொழுது திரையில்.
பெருந்துறை பெற்ற பெருமானே, திருத்தணிகை வேலன் பெயர் கொண்ட திருமகனே, வாக்குதேவியின் அருள் பெற்ற சீமானே, பட்டென்று ஜோதிடம் சொல்லும் பிரசன்னரே, ஜோதிடத்தின் சரவெடியாக பலன் சொல்லும் சரவணரே, தீபாவளி என்றால் சரவெடி ஞாபகம், ஜோதிடம் என்றால் ஐயா சரவடி சரவணன் உங்கள் ஞாபகம். உயர் திரு பெருந்துறை சரவடி சரவணன் ஐயா அவர்களை சிறப்பு விருந்தினராக வரவேற்பதில் பெருமை கொள்கிறது தர்ம சாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
This is called practice. இப்போ பாருங்க, நான் யாருமே கூப்பிடாம எல்லாரும் சென்டருக்கு வந்துட்டாங்கல்ல. அடுத்ததாக
பெருந்துறை பெற்ற பெருமானே, திருத்தணிகை வேலன் பெயர் கொண்ட திருமகனே, வாக்குதேவியின் அருள் பெற்ற சீமானே, பட்டென்று ஜோதிடம் சொல்லும் பிரசன்னரே, ஜோதிடத்தின் சரவெடியாக பலம் சொல்லும் சரவணரே, தீபாவளி என்றால் சரவெடி ஞாபகம், ஜோதிடம் என்றால் ஐயா சரவடி சரவணன் உங்கள் ஞாபகம். உயர் திரு பெருந்துறை சரவடி சரவணன் ஐயா அவர்களை சிறப்பு விருந்தினராக வரவேற்பதில் பெருமை கொள்கிறது தர்ம சாஸ்தா ஜோதிட வித்யாலயா.